ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைய வீடியோவில் நம்ம வீட்டிலருந்தே ரோஜா செடிக்கு என்ன உரம் கொடுக்கலான்னு பார்க்கலாங்க. கடையில் வாங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வைத்தே இந்த உரத்தை நாம் கொடுக்குறோம். இது ஒரு வளமான உரம். இந்த உரத்தை கொடுக்கும் பொழுது நமக்கு நல்ல ஒரு க்ரோத் கிடைக்குங்க. ஈஸியாக செஞ்சிடலாம். வார வாரம் கூட நீங்கள் கொடுக்கலாம். 15 நாட்களுக்கு ஒரு முறை கூட கொடுக்கலாம் இந்த உரத்தை. இந்த உரம் கொடுக்கும் பொழுது பொட்டாசியம் சத்துக்கள் நிறைந்த ஒரு உரமாக இது இருக்குது. வாங்க என்ன உரம்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் தினம் தினம் பயன்படுத்தக்கூடிய வாழைப்பழ தோலை நாம் சேர்த்து வைத்து ஒரு 10 வாழைப்பழ தோலை கட் பண்ணி தண்ணியில் ஊற வச்சுக்கலாங்க. அதே சமயம் அதோட நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய பூண்டு தோல், வெங்காயத்தோல் இவை இரண்டையுமே மிக்சியில் அடித்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். உங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய மிக்சியில் பொடி பண்ணிங்கன்னா எளிதிலேயே நாம் ஊற வைக்க வசதியாக இருக்கும். அதே சமயம் நல்லா ஊறி அந்த தண்ணியை நம்ம செடிகளுக்கு கொடுக்குறோம். இந்த உரம் மிகச்சிறந்த உரம்ங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, வெங்காயத்தோல், பூண்டுத்தோல் இவை இரண்டையுமே பொடி செய்து வச்சுருக்கோம் பாருங்கள். கையில் எடுக்க, ஊற வைக்க எல்லாவற்றிற்குமே இது சிறந்த உரமாக இருக்கும். மண்ணுக்கு இந்த வெங்காயத்தோல், பூண்டுத்தோல் ஊறிய தண்ணீரை நாம் கொடுக்கும் பொழுது செடிக்கு தேவையான சத்துக்கள் கிடைத்து உடனே ஒரு 4 நாட்கள்லேயே நல்ல துளிர் வர ஆரம்பிக்கும். எப்போவுமே ஒரு நீர் உரம் உடனடி ரிசல்ட் கொடுக்கும். மண்ணுக்கு மேலே கொடுக்கக்கூடிய சாலிட் ஃபெர்டிலைசரை விட நமக்கு இப்படி கொடுக்கக்கூடிய நீர் உரம் மிகச்சிறந்த உரமாகவும் உடனடியாக செடி எடுத்துக்கிட்டு வளர ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு 20 லிட்டர் தண்ணியில் ஒரு 4 கைப்பிடி வெங்காயத்தோல், பூண்டுத்தோல் கலந்த அந்த கலவையையும் 10 வாழைப்பழத்தோலையும் ஊற வைத்திருக்கோம். இவை 2 நாள் அப்படியே ஊறிய பிறகு இதில் மேலும் கொஞ்சம் தண்ணீர் கலந்து பாதிக்கு பாதி தண்ணீர் கலந்துக்கோங்க. எல்லா செடிகளுக்கும் கொடுத்துருங்க. அப்படி கொடுக்கும்பொழுது ஒரு நல்ல ஹெல்த்தியான மொட்டுக்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய இந்த உரத்தை கொடுக்கலாம். உங்கள் வீட்டில் குறைவாக தான் வெங்காயத்தோல் விழும் அப்படின்னாலும் நீங்கள் மார்க்கெட்டில் சொல்லி வச்சு ஒரு மூட்டையாக கூட வாங்கிக்கலாங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அது கெடாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக வைத்திருந்து வாரம் ஒரு முறை நீங்கள் இதனுடைய கலவையை இப்படி தண்ணீரில் ஊற வைத்து எல்லா செடிகளுக்கும் கொடுத்துடலாம். இந்த நிறத்தில் தான் இருக்கும் ஊறின பிறகு. இப்போ நீங்கள் எல்லா செடிக்கும் ஒரு 750 ml பெரிய செடிக்கும், சின்ன செடிக்கு ஒரு 500 ml தண்ணீரும் கொடுத்து வளர்த்துக்கலாம். இப்படியே நீங்கள் வாரம் ஒரு முறை கூட கொடுக்கலாங்க. உங்கள் வீட்லேயும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீர் உரத்துக்கு எப்போவுமே உடனடி பலன் உண்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.